அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த ஓம் நமோ நாராயணாய மந்திரம் வந்து எப்படி நமக்கு வந்து கிடைச்சது, அது வந்து இந்த இதில் வந்து எந்த மாதிரி சொன்னால் நமக்கு வந்து அதுக்குரிய பலன்கள் வந்து என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம சித்தி அடையலாம், சித்தி பெற வைக்கலாம், அதே போல் இந்த மந்திரத்தை வந்து எத்தனை முறை சொல்லலாம் அப்படிங்கிறதையும், இது வந்து யாரால் நமக்கு வந்து கிடைச்சது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை வந்து எல்லாருமே நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து 8 எழுத்து மந்திரம்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஓம்ங்கிறது ஒரு எழுத்து, நமோ நாராயணாய அந்த நமோங்கிறது வந்து 3 எழுத்து, நாராயணாயங்கிறது 5 எழுத்து. இப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நமோங்கிறது 2 எழுத்து, ஓம் நமோ நாராயணாய. மொத்தம் வந்து நமக்கு 5 8 எழுத்து மந்திரம் வந்து இந்த ஓம் நமோ நாராயணாயில இருக்குது. இதை வந்து நம்ம தொடர்ந்து வந்து இந்த மந்திரத்தை கூற கூற நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த நாராயணன் வசிக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து அவரோட, அதாவது அவருடைய பாதத்தை நம்ம தொட்டு வணங்க வணங்க நமக்கு வந்து அவரோட இதில் வைகுண்டத்தில் வந்து நமக்கும் ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாராயணர் நமக்கு கூறுகிறார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இதுக்கு நம்ம பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது நமக்கு வந்து இந்த மந்திரத்தோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ நாராயணாய, நாராயணரே உங்களை நான் வணங்குகின்றேன். நேற்று வந்து போட்ட வீடியோவில் வந்து நம்ம நமச்சிவாய மந்திரத்துக்கு வந்து அர்த்தம், அது எப்படி இந்த உலகத்தில் தோன்றுறது அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், பாருங்கள். அதோட லிங்க் வேணால் நான் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் தரேன், இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க் தரேன். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நம்ம நமச்சிவாய மந்திரத்துக்கு என்ன அர்த்தம், அது எப்படி தோன்றுச்சு இந்த உலகத்தில் அப்படிங்கிறத வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த நமோ நாராயணாய மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யார் மூலம் இந்த மந்திரம் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமானுஜர் மூலம் நமக்கு இந்த மந்திரம் வந்து கிடச்சிருக்கு. அதாவது ராமானுஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோட்டியூர்னு ஒரு இவர் வந்து குரு, அந்த திருக்கோட்டியூர் அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவர் காதில் வந்து இந்த நாராயணரை வந்து நம்ம எப்படி கும்பிடணும், எந்த மாதிரி கும்பிட்டா நமக்கு அதுக்குரிய பலன்கள் இருக்கும், இந்த மந்திரத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறத வந்து ராமானுஜர் இதுக்கு வந்து சொல்லித்தர்றதுக்கு அவர்கிட்ட வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. என்னன்னா, நான் சொல்லி கொடுக்குற அந்த மந்திரத்தை நீ வெளியில் வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னேன்னா உனக்கு வந்து இது பலிக்காது, நீ மட்டும் இந்த மந்திரத்தை வந்து உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீ தினமும் இந்த இதை நான் சொல்கிற மாதிரி நீ உருவேற்றி படிச்சுட்டு வர வர உன்னோட வாழ்க்கை வந்து மேம்படும் அப்படிங்கிற இதை வந்து ரகசியத்தை வந்து சொல்லி அவர்கிட்ட வந்து ராமானுஜர்கிட்ட வந்து நிபந்தனையின் பேரில் நீ இப்படி தான் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற கட்டாயத்தின் பேரில் இந்த ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை வந்து ராமானுஜருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ ராமானுஜர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியா இதில் வந்து இவ்வளோ மகிமைகள் இருக்கா, அப்போ இந்த மகிமைகள் வந்து என்னோட அழிஞ்சிடக்கூடாது, இந்த நாட்டில் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மக்களும் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்துக்குரிய பலன்கள் விஷ்ணு பகவான்கிட்ட இருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரத்தை வந்து என்ன பண்ணுறாரு, அந்த திருக்கோட்டியூர் கோயில் மேலே அந்த கோபுரத்தில் உச்சியில் நின்றுக்கிட்டு அத்தனை மக்களையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு எல்லாத்துட்டையும் என்ன சொல்கிறாரு, உங்களோட நாராயண இது வந்து நாராயணர்கிட்ட நீங்கள் வந்து அவர் வசிக்கிற இடத்துக்கு போகணுமா, வைகுண்டம் போய் நீங்கள் சந்தோஷமாக அங்கே வந்து இருக்கணுமா, அப்போ அவரோட உங்களுக்கு வந்து நிறைய எல்லா வித கஷ்டங்களும் தீரணுமா, அப்போ இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து அவர் வந்து ஓம் நமோ நாராயணாயா அப்படின்றத மக்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. அப்போ இந்த மந்திரத்தின் மூலம் நமக்கு வந்து என்ன தெரியுது? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன தெரியுது? மோட்சம் அடையணும், மோட்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து இந்த ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நமக்கு வந்து அந்த வைகுண்டத்தில் நாராயணன் வசிக்கிற இடத்துல வந்து நமக்கு ஒரு இடம் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வந்து இதை வந்து நமக்கு வரும் எதிர்பாராத விபத்துக்கள் எல்லாம் வந்து நமக்கு வந்து நீங்கிரும். இதை வந்து நம்ம சொல்ல சொல்ல நமக்கு வந்து நடக்கக்கூடிய ஆபத்துகள், வரக்கூடிய ஆபத்துகள் கூட விலகி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி யாராவது நமக்கு தீமைகள் செய்யணும், நமக்கு வந்து துன்பங்கள் தரணும் அப்படின்னு ஒரு விலங்குகள் நினச்சா கூட ஒரு சிறு சிறு ஒரு பூச்சிக்கடி, அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு விலங்குகள் வந்து நம்மளை தாக்க வருது, ஒரு மாடோ ஒரு நாயோ நம்ம தெருவில் போகும்போது நம்மளை வந்து முட்டை வருது, நம்மளை வந்து கடிக்க வருது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இதை ஆல்ரெடி நம்ம இந்த மந்திரத்தை ஜபிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடோ அந்த நாயோ வந்து நம்மளை வந்து கடிக்காமல் நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடும், நம்மளை பார்த்துட்டு அப்படியே அந்த சைடு போயிடும். அந்த மாதிரி நமக்கு வந்து தேவையில்லாத துன்பங்கள் வந்து நமக்கு வராமல் இந்த மந்திரத்தை வந்து காக்கும் மந்திரம். அதாவது நாராயணர் வந்து என்ன அப்படின்னா நம்மளை வந்து காக்கக்கூடிய கடவுள் தான் நாராயணர். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளை சுற்றி அந்த பாதுகாப்பு வளையம் வந்து நமக்கு வந்து ஏற்பட்டு நமக்கு வந்து யாருக்கிட்டே மனுஷர்களுடைய கெட்ட மனிதர்களிடமிருந்தும் தீய அந்த கெட்ட இதை வந்து ஆவிகளிடமிருந்தும், அதே போல் அந்த கெட்ட மிருகங்கள், அதாவது கெட்ட மிருகங்கள் இல்லாமல் நமக்கு அழிவு தரக்கூடிய மிருகங்களாக இருக்கட்டும், வளர்ப்பு பிராணிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவன்கள்ட்ட இருந்தும் நமக்கு வந்து ஆபத்துகள் வர போகுது அப்படின்னா இந்த மந்திரம் சொல்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆபத்துக்கள்ல இருந்து நாராயணர் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்ம இதை தினமும் சொல்ல சொல்ல நம்மளுடைய முகத்தில் வந்து வசீகர தன்மை வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு சகல கடாட்சம், செல்வ கடாட்சம் கிடைக்கும். நமக்கு வந்து என்ன வேணும், வசதி வாய்ப்பு என்ன வேணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்ல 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 நமக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ அத்தனை வசதி வாய்ப்புகளும் நமக்கு வந்து நாராயணர் மூலம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாராயணர் வந்து பார்த்திங்கன்னா அலங்கார பிரியர். அப்போ அவர் அலங்காரத்தோட ராஜா மாதிரி தான் அவர் வந்து எல்லா கோயில்லையுமே இருப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஓம் நமோ நாராயணாயா அப்படின்ற மந்திரத்தை வந்து தினமும் நீங்கள் வந்து காலையில் 9 தடவை, சாயந்தரம் 9 தடவை நீங்கள் வந்து சொல்லலாம். அதே போல் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வித வசதிகளும் உங்களுக்கு வேணும், எனக்கு அனைத்து வசதிகளும் எனக்கு கிடைக்கணும், நான் ராஜா மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஒரு 108 தடவை வந்து சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் வந்து 108 தடவை இந்த ஓம் நமோ நாராயண மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜெபிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நாராயணரை நினச்சி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்கணும். அதாவது இந்த மந்திரத்தை ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கணபதியை ஒரு தடவை நினச்சிட்டு கணபதியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்திட்ட நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நான் நாராயண மந்திரத்தை வந்து நான் சித்தியடை செய்யணும், எனக்கு தேவையான அனைத்து வசதிகளும் எனக்கு நாராயணர் மூலமாக வந்து உதவி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து எண்ணத்தை வந்து நீங்கள் உங்கள் தெய்வங்கள்கிட்ட சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தோட பரிபூர்ண அந்த அனைத்து பலன்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லை நம்ம வந்து தினமும் தீபத்தை பொருத்திட்டு நம்ம எடுத்த உடனே இந்த நாராயண மந்திரத்தை சொன்னால் நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம இந்த மந்திரத்தை சொன்ன உடனே நமக்கு வந்து வேலை செய்யாமல் நம்ம வந்து உழைக்காமல் இந்த மந்திரத்தை சொன்ன உடனே நமக்கு எல்லா வசதிகளும் வந்துரும்னு நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிட்டு நீங்கள் எந்த நோக்கத்துக்காக என்ன கோரிக்கைக்காக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறத நாராயணர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வந்து காலையில் 108 தடவை சொல்லலாம், சாயந்தரமும் 108 தடவை சொல்லலாம். அந்த மாதிரி 108 தடவை நீங்கள் வந்து சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையை வந்து எல்லா வித கஷ்டங்கள்லேருந்தும் நீங்கி நீங்கள் வந்து செல்வ கடாட்சமாக சகல ஐஸ்வர்யத்தோட தீர்க்காயலோட ஆரோக்கியத்தோட நீங்கள் வந்து வாழலாம். உங்களுக்கு வந்து திடீர்னு ஏற்படக்கூடிய விபத்துக்கள், துன்பங்கள்லேருந்து நீங்கள் வந்து விடுபட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை வந்து சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த நாராயணர் வந்து கொடுப்பாரு. அப்போ இந்த நமக்கு இந்த மந்திரத்தை கொடுத்த அந்த ராமானுஜரையும் நம்ம வந்து மனசார நம்ம வந்து நினைக்கணும். அந்த ராமானுஜர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த இதில் வந்து இந்த மந்திரத்தை வந்து அவர் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா தான் மட்டும் இந்த மந்திரத்தால் பயன்படக்கூடாது, நம்ம மட்டும் பயன்பெற்ற அந்த உலகத்தில் இருக்க மக்களுக்கு வந்து அனைவருமே வந்து வசதியோடு வாழணும், யாரும் வந்து எந்த ஒரு கஷ்டங்களுக்கும் வந்து ஆளாகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நமக்கு அந்த ராமானுஜர் பகவான் வந்து நமக்கு வந்து இதை வந்து உபதேசம் பண்ணியிருக்காரு. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நம்ம நினைக்கும் போது ராமானுஜரையும் நினச்சி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அவரோட இதுவும் வந்து நமக்கு நல்ல வந்து நமக்கு பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய கிடைக்கும். இந்த என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.